Hi friends, welcome to Yashikar. Mahanadhi இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே எமோஷ்னலாக நம்ம காவேரி உட்காந்துட்டு இருந்துட்டு போய் விஜய் வந்து கேட்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சீக்வன்ஸ். எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா அக்ரிமெண்ட்டுன்ட்டு தாத்தா எல்லாத்தையுமே கேட்குறாரு. காவேரிக்கு பண தேவை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த காம்படிஷன் வைக்கிறதுல அஞ்சு லட்சம் பணம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தாத்தா கேட்டது தான் ரீசன் நினைக்கிறேன் அந்த அஞ்சு லட்சம் கிஃப்ட் அப்படின்றது. இன்றைக்கி அந்த அமௌண்ட்டெல்லாம் சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குறவங்களுக்கு அஞ்சு லட்சம் பரிசு தொகை, அதே மாதிரி ரன்னர் அப்புக்கு ஒரு லட்சம் பரிசு தொகை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நாளைக்கு எபிசோடில் வந்து கேட்குறாங்க. மகாவும் கேட்குறாங்க, காவேரியும் கேட்குறாங்க, நம்ம இதில் கலந்துக்கலாமான்ட்டு. எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மகாவோட கணவர் சூர்யா சொல்கிறாரு. இந்த பக்கம் காவேரியோட கணவர் விஜய் வந்து நான் போய் வெறும் அஞ்சு லட்சத்துக்காக கலந்துக்கிறதா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராமில் வந்து நம்ம விஜய் அண்ட் சூர்யா ரெண்டு பேருமே கலந்துக்குவாங்க. தாத்தா ஒரு வார்த்தை சொன்னால் அவரோட வார்த்தையை வந்து காப்பாற்றுறதுக்காகவே வந்து கலந்துக்குவாங்க. ரெண்டு தாத்தா மேலேயும் ரெண்டு பேரனுங்களுக்கும் பாசம் ஜாஸ்தி. கண்டிப்பாக அப்கமிங்கில் ரெண்டு பேரனுங்களுமே தாத்தாக்காக கலந்துப்பாங்க. அதில் வின் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் ரெண்டுமே இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் வருவாங்க. ஒருத்தர் இல்லைனாலும் இன்னொருத்தர் அது மாதிரி. ஆனால் யார் வந்து முதல், யார் வந்து ரன்னர் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. பிரம்மமுடி சீரியலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகாது. ஆனால் அதுலேயுமே அந்த பண தேவைக்காக ஒரு விஷயம் வந்து சூர்யாவால் பண்ணி சூர்யா வந்து அந்த பத்திரத்தை வந்து அவங்க அம்மா அப்பா கையில் ஒப்படைக்கிற மாதிரி தான் ட்ராக் வரும். மேபி இந்த விஷயத்தில் வந்து சூர்யா மகாக்காக ஒத்துக்கிட்டு வர்றதுனால மகா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. எங்கள் காவேரி எப்படி அப்படின்னு தெரியலை. பாப்போம், வெயிட் பண்ணி காவேரியா மகாவா யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.